மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆறாம் வகுப்பில் இயல் இரண்டில் சிறகின் ஓசை அப்படிங்கிற உரைநடை உலகம் பார்க்க போகிறோம். இப்போ ஓசைகள் அப்படின்னாவே தெரியும். இப்போ ஒரு கல்லை கீழே போட்டால் என்ன சவுண்டு வரும், அதே தரையில் போட்டால் என்ன சவுண்டு வரும், ஒரு பாத்திரத்தின் மேலே போட்டால் என்ன சவுண்டு வரும், ஓசை வரும். அடுத்து ஒரு நீரில் போட்டால் என்ன ஓசை வரும். இந்த ஓசைகள்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே போல் சிறகுகளின் ஓசை கேட்டிருக்கீங்களா? பறவைகள் பறந்து போகும்போது ஒரு விதமான ஓசை கேட்கும். இப்போ அதுதான் நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிறகின் ஓசை. இயல் இரண்டு, சிறகின் ஓசை, உரைநடை உலகம். இப்போ இந்த சிறகின் ஓசை அப்படிங்கிற இந்த பகுதியை வந்து யார் எழுதியிருக்கா, யாருடைய நூல்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இன்றைய இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். அவர் பற்றியும் அவர் பறவைகளை பற்றி என்னெல்லாம் எழுதியிருக்காங்கிற பற்றி தான் நம்ம பாடப்பகுதியில் வந்திருக்கு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கிறார்கள். சிலர் வந்து திரும்புகிறார்கள், சிலர் அங்கேயே தங்குகிறார்கள். மனிதர்களைப் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் செல்கின்றன. பறவைகள் போகாத நாடுகள் இல்லை, மலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை. பறவைகளோடு கொஞ்சம் பறந்து போகலாமா? பறவைகளை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். மனிதன் வெளியூர்களுக்கு சென்று மீண்டும் தம் சொந்த ஊருக்கு திரும்புவதை அறிவோம். அதை போலவே பறவைகளும் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்புகின்றன. இது உங்களுக்கு தெரியுமா? பறவைகள் என்ன செய்யும்? கடல் கடந்து போகும், கண்டம் விட்டு கண்டம் கூட பறந்து போகும். பறந்து போயிட்டு திரும்ப என்ன செய்யும் அப்படின்னா, திரும்ப நம்மளை மனிதர்கள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்களோ அதுபோல் பறவைகளும் வரும். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெரும் கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். கவனிங்க, பறவைகள் வந்து வலசை போகுது. நம்ம இப்போ வெளிநாட்டுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அதுபோல் பறவைகள் வலசை போகிறது.
கண்டம் விட்டு கண்டம் போகுதல். அடுத்து பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு என்ன செய்யும்னா மறுபடியும் அது புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி சேர்றதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா வலசை போதல் என்பர். இப்போ நீர்வாழ் பறவைகளே பெரும்பாலும் வலசை போகின்றன. அதிகமாக எது போகுது அப்படின்னா வலசை போதல்ல எந்த பறவைகள் அதிகமாக போகுது அப்படின்னா நீர்வாழ் பறவைகளே அதிகமாக வலசை போகின்றன. இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலான்னு சொல்கிறேன், கவனிங்க. வலசை போதல் என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். சரி, வலசை போதலில் எந்த பறவைகள் அதிகமாக வலசை போகுது அப்படின்னா நீர்வாழ் பறவைகளே அதிகமாக வலசை போகின்றன. சரி, எதுக்காக இந்த பறவைகள்லாம் வலசை போகுது, இடம்பெயருது அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே என்ன செய்கின்றன, பறவைகள் இடம்பெயர்கின்றன. இப்போ உணவு அப்படின்னா உணவு கிடைக்காத சமயத்தில் என்ன செய்யும், அந்த இடத்த விட்டு உணவு தேடி வேறு இடத்துக்கு போகும். இப்போ தட்பவெப்பநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், மழைக்காலம், பனிக்காலம், இந்த மாதிரி தட்பவெப்பநிலை மாறிக்கிட்டே இருக்குது. கோடை காலம், குளிர்காலம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும்போது அதற்காகவும் என்ன செய்யும், இங்கே குளிராக இருந்தால் வேறு இடத்துல எங்கே வெப்பமாக இருக்கோ அங்கே போகும், இங்கே அதிக வெப்பமாக இருந்தால் கொஞ்சம் குளிராக உள்ள பகுதியை தேடும். இது மாதிரி தட்பவெப்பநிலை மாற்றம், இதெல்லாம் இனப்பெருக்கம் இவற்றிற்காக பறவைகள் இடம்பெயரும். அடுத்து நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன. பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை செய்கின்றன. இதை கேட்கலாம், எந்த திசையிலிருந்து செல்கின்றன அப்படின்னு கேட்கலாம். எதற்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன, எதற்காக பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னா தட்பவெப்பநிலை, உணவு, இருப்பிடம் இதுக்கெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னாக்க பறவை பறவைகள் இடம்பெயர்கின்றன. எதை அடிப்படையாக கொண்டு அப்படின்னா எதை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன அப்படின்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன. சரி, எந்த திசை நோக்கி இடம்பெயர்கின்றது அப்படின்னாக்கா வடக்கிலிருந்து தெற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை செல்கின்றன. பறவைகள் வந்து தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் தான் பறக்கின்றன. சில பறவை இனங்கள் என்ன செய்யும்னா அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவைகள் வந்து இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகள். ஒரு பறவை என்ன செய்யும்னா போன தடத்திலே போயிட்டு திரும்ப வந்துடும். சில பறவைகள் என்ன செய்யும்னா போகும்போது ஒரு வழியில் போகும், வரும்போது ஒரு வழியில் வரும். இந்த மாதிரி பறவைகள் வந்து சேர்கின்றன.
இப்போ கவனிங்க, பறவைகள் எதுக்காக வலசை போகுது அப்படின்னு சொன்னோம்னாக்கா உணவு, இருப்பிடம் இதுக்காக போகுது. அது எந்த திசையிலேருந்து எங்கே போகுது அப்படின்னாக்கா வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும். பறவைகள் வந்து எல்லா பறவைகளும் ஒரே மாதிரியாக போகுதுன்னா கிடையாது. சில பறவைகள் ஒரு பாதையில் போயிட்டு திரும்ப அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்பின. சில பறவைகள் என்ன செய்யும் அப்படின்னா போகும்போது ஒரு பாதையில் போகும், வரும்போது ஒரு பாதைகளை பயன்படுத்தி வருகின்றன. அடுத்து பயணம் செய்யும்போது சில வகை பறவைகள் இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக என்ன செய்யும் அப்படின்னா தரை இறங்கும், இடையில் வந்து இறங்கும். சில பறவைகள் என்ன செய்யும்னா இடையில எங்குமே நிற்காமல் வாழிடம் வரைக்கும் போய் சேர்ற பறவைகளும் உண்டு. சில பறவைகள் என்ன செய்யும், இரைக்காகவும் ஓய்வுக்காகவும் என்ன செய்யும்னா கொஞ்சம் நேரம் இறங்கி ஒரு இடத்துல இருந்துட்டு தங்கிட்டு போகும். சில பறவைகள் என்ன செய்யும்னா எங்கும் தங்காமல் வாழிடம் சேரும் வரை அது எங்கே போகணுமோ அது வரைக்கும் என்ன செய்யும், பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ள பறவைகளும் உண்டு. அடுத்து சில பறவைகள் என்ன செய்யும் அப்படின்னா இதை கவனிங்க, தெரிந்து கொள்வோம்ல. அப்படி கப்பல் பறவைங்கிற ஒரு பறவை இருக்குது. அது என்ன செய்யும் அப்படின்னா சிறகடிக்காமல், சிறகே அடிக்காது, சிறகே அடிக்காமல் கடலையும் தாண்டியும் பறக்கும், கடலை தாண்டியும் பறக்கும் பறவை. இதை வந்து கப்பல் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரை பறக்குமா. இது கப்பல் கூளை கடா கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பறவைக்கு என்ன பெயர் அப்படின்னா சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி செல்லுமா. மொத்தம் எவ்வளவுன்னா நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகுமா. இதுக்கு என்ன பேர் அப்படின்னா கப்பல் கூளை கடா கடற்கொள்ளை பறவை என்றும் இது அழைக்கப்படுகிறது. அடுத்து வாங்க. சரி, வலசை போகுது. வலசை போகும்போது பறவையின் உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்படி வலசை போகும்போது என்ன ஏற்படும்னா, இப்போ நம்ம நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போகும்போது அங்கே உள்ள சூழ்நிலையை வச்சு, இந்த குளிர் பிரதேசமாக இருக்கும், இல்லை சேர வேறு ஏதாவது இருக்கும், அதை வச்சு என்ன பண்ணோம்னா சில மாற்றங்கள் ஏற்படும் உடலில். என்ன மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். இது வந்து வலசை போகும்போது பறவைகளில் ஏற்படுற மாற்றங்கள். ஒரு வகை பறவை என்ன ஆகும்னா வேறு வகை பறவையாகவே உருமாறி தோன்றும். அந்த அளவுக்கு கூட சில நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ கூட போன வாரம் நியூஸில் சொன்னாங்க, எப்படின்னா கருப்பு காக்கா வெள்ளை காக்காயாக மாறிடுச்சான். ஏன் அப்படின்னா அதை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அதில் உடலில் உள்ள நிறமிகள் குறைபாடு ஏற்பட்டு வெள்ளை நிறமாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நியூஸில் கேட்டிருக்கலாம் நீங்கள்லாம். அடுத்து கவனிங்க, வலசை போகும்போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் தலையில் வந்து என்னாகும், சிறகு வளரும். அடுத்து என்னாகும் அப்படின்னா இறகுகளின் நிறம் மாறும். இப்போ நாமளே வந்து நம்ம ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிருந்தோம்னா நம்ம உடலில் மாற்றங்கள் ஏற்படும், கவனிக்கலாம். நம்ம ஊரில் இருக்கிறதுக்கும் பக்கத்து ஊரில் இப்போ வேறு ஊருக்கு ஊர் மாறினாவே என்ன ஆகும், அங்கே உள்ள நீரில் குளிக்கிறதுனால கலர் சேஞ்ச் ஆகலாம், உடலில் இந்த ஒரு மாதிரி சொறி சிரங்கு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். இது மாதிரி நம்மளே வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் மாறும்போது மாற்றங்கள் ஏற்படும். அதுபோல் பறவையின் உடலில் ஏற்ப மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இப்போ தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், க உடலில் கற்றையாக முடி வளர்தல், அல்லது ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றுதல், அந்த அளவுக்கு கூட சில நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களில் கூட செய்திகள் உள்ளன. ஏறத்தாழ ஆயிர ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புலவர் வாழ்ந்தார். அந்த புலவர் பேர் என்னென்னா சத்திமுத்த புலவர்னு சொல்லுவாங்க. அந்த புலவர் பேர் என்னென்னா, அவர் ஒரு பாடிய பாடல் தான் நாராய் நாராய் செங்கல் நாராய். அந்த பாடலை வந்து பா எழுதியுள்ளார். அந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின், நீங்கள் தென் திசையில் போய் குமரி ஆடிட்டு வடதிசைக்கு சென்றிடுவீரான் ஆயின் அங்கே போய் எனக்காக ஒரு செய்தி சொல்லுங்க அப்படின்னு அந்த அடியில் சொல்லியிருப்பார். அப்போனா பறவைகள் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்தும் நம்ம நாட்டுக்கு வந்திருக்குங்கிறது இந்த பாடலடி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த பாடல் மூலமாக? சத்திமுத்த புலவர் எழுதிய நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படிங்கிற பாடலில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தென் திசை குமரி ஆடி, நீங்கள் தென் திசைக்கு போயிட்டு அங்கே குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர்னா மறுபடியும் போவீரானால் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் சொல்கிற செய்தியை போய் அங்கே சொல்லுங்க அப்படின்னு அந்த பாடலில் சொல்லியிருப்பார். அந்த அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. அடுத்து ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்கிறது தமிழ்நாடு. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது எது அப்படின்னா தமிழ்நாடு. இப்போ லா போன வருஷம் கூட லாஸ்ட்டில் நம்ம இதுக்கு போகணும். இப்போ ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது தமிழ்நாடு. அடுத்து தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? சிட்டுக்குருவி. அதுதான் ரொம்ப அதிகமாக அழிந்து வர்ற பறவை. ஏன் அந்த பறவை அழிந்து வருது அப்படின்னா, எதுக்காக அப்படின்னு கேட்டுனா, அந்த பறவைகள் வந்து இந்த வேலியெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா? நம்ம ஊர்லெல்லாம் என்ன செய்வாங்க, முன்னாடி தாவரங்களில் வேலி போட்டாங்க, இப்போல்லாம் கரண்ட்டு இது மாதிரி வச்சிடுறாங்க. இதில் எல்லாம் பட்டு என்ன பண்ணுதுன்னா இது பண்ணிடுது. அடுத்து பூச்சிகள்லாம் சாப்பிடும். இந்த சிட்டுக்குருவி என்ன செய்யும்னா பூச்சிகள்லாம் சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது அதில் உள்ள உரங்கள், நச்சுத்தன்மை உள்ள பொருட்கள் இருக்கிறதுனா அதனாலேயும் அந்த சிட்டுக்குருவி அழிந்து போயிடுது. அடுத்து அப்போ நம்ம அந்த காலத்தில் நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்கும்னா ஓட்டு வீடு, கூரை வீடு இந்த மாதிரி இருக்கும். இதில் என்ன செய்யும் அப்படின்னா இதுகெல்லாம் கூடு கட்டும். ஆனால் இப்போ உள்ள நவீன காலத்தில் கட்டிடங்கள்லாம் பங்களா இது மாதிரி இருக்கிறதுனால அதனால் என்ன செய்ய முடியலை, கூடு கட்டி வாழ முடியலை. அதனால் இந்த பறவை இனங்கள் வந்து அதிகமாக அழிந்து வருது. இப்போ நம்ம பார்க்க போகிறது எதுனா சிட்டுக்குருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உருவத்தில் சிறிய இந்த பழுப்பு நிற பறவையை பார்த்த உடனேயே ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியும். சிட்டுக்குருவியை பார்த்த உடனேயே ஆண் பெண் வேறுபாடு கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆண்குருவியின் தொண்டை பகுதியில் எப்படி இருக்கும் அப்படின்னா கருப்பு நிறத்தில் இருக்கும். அடுத்து உடல் பகுதி வந்து அடர் பழுப்பாகவும் இருக்கும். பெண் குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆண்குருவிக்கு தொண்டை பகுதி கருப்பாக இருக்கும். அப்போ அது எது? ஆண்குருவின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சிட்டுக்குருவியிலேயே ஆண் பெண் வேறுபாடு உணர முடியும். அடுத்து சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. கூடு கட்டும் காலங்களில் இது என்ன செய்யும் அப்படின்னா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், கீச்சு கீச்சுன்னு கத்தும். அப்படி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். கூடு கட்டிய பிறகு பின் மூன்று முதல் ஆறு முட்டைகள் வரை தான் இடும். இந்த சிட்டுக்குருவி எத்தனை முட்டைகள் இடும் அப்படின்னா மூன்று முதல் ஆறு வரைக்கும் தான் இடும். பதினான்கு நாட்கள் அடை காக்கும். பதினான்கு நாட்கள் அடை காக்கும். பதினைந்தாம் நாளில் குஞ்சுகள் வெளியில் வரும். மொத்தம் இதுக்கு எத்தனை முட்டை விடும் அப்படின்னா மூணு முதல் ஆறு முட்டை விடும். பதினான்கு நாட்கள் தான் என்ன செய்யும், அடை காக்கும். திரும்ப பதினைந்தாம் நாள் குஞ்சுகள் வெளிவரும். இது வந்து துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் எல்லா இடங்களிலும் அதிகமாக வாழ்கின்றன. துருவ பகுதிகளில் இதில் இதனால் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. அடுத்து இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம். இமயமலை தொடரில் நாலாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. இது இமயமலை தொடரில் நாலாயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. இவை என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை சிட்டுக்குருவிகளின் உணவாகும். சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழு பூச்சிகளையே உண்ணும் உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் ஆகும். சிட்டுக்குருவியோட வாழ்நாள் எவ்வளவுனா பத்துலேருந்து பதிமூன்று ஆண்டுகள் ஆகும். சிட்டுக்குருவி வந்து உருவத்தில் சிறியது, ஆனாலும் வேகமாக பறக்கும். நம்ம கூட சொல்லுவோம் சிட்டா பறக்கிறாண்டான்னு எடுத்துக்காட்டுக்காக சொல்லுவாங்க. அதன் விளைவாக தான் நம்ம அது விரைவாக செல்பவனை என்ன சொல்கிறோம், சிட்டாய் பறந்து விட்டான், இந்த வந்ததும் தெரியல சிட்டா பறந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் பேச்சு வழக்கில் பார்த்துருக்கலாம். அப்போ விரைவாக செல்பவனை என்ன சொல்லுவோம், சிட்டாய் பறந்து விட்டான் என்று கூறுகிறோம். நான் முன்னாடியே சொன்னேன், இந்த சிட்டுக்குருவிகளின் அழிவுகளுக்கு அழிவுகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனிதர்கள் விவசாயத்திற்கு என்ன பண்ணுறோம், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறோம். இந்த பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதால் குருவி குஞ்சுகளுக்கு உணவான புழு பூச்சியை கொண்டு போய் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அது என்ன ஆயிரும், அந்த இனம் அழிந்து விடுகிறது. அடுத்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நவீன கட்டடங்கள்.
குருவி கூடு கட்ட ஏற்றவையாக இல்லை. இப்போ கட்டுற பங்களாலெல்லாம் வந்து குருவி கூடு கட்டுமா, நம்ம கட்ட விடுவோமா? எடுத்து வீசிடுவோம். கட்டவும் முடியாது நவீன கட்டடங்களில். ஆனால் அப்போ ஓட்டு வீடு மா அந்த கூரை வீட்டிலலாம் என்ன எளிமையாக அதனால் கூடு கட்ட முடியும். தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகள் போடுறாங்க. அதான் மின்சார வேலி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதனால என்னதுன்னா சிட்டுக்குருவிகள் வாழ முடியாமல் அழிந்து போகிறது. எனவே சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி தாவரங்கள் குறைந்து விட்டன. அடுத்து சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகள் இல்லை. அப்போ நிறைய புதர் செடிகள்லாம் இருக்கும், இப்போ புதர் செடிகள் இல்லை. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் சிட்டுக்குருவிகளுடன் மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. உணவுக்கும் இருப்பிடத்திற்கும் என்ன செய்யுது? மற்ற பறவைகள் போட்டியிடுகின்றன. சரி, இதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா சிட்டுக்குருவி இனங்கள் அழிந்து போகுது. சரி, இந்த இதை இனத்தை காப்பாற்றணும்னா நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியவை ஆள் அரசு அத்தின்னெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அத்தி, வேப்ப மரம் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லுவோம். அது போன்ற மரங்களை நம்ம என்ன செய்யலாம்? வீட்டில் வளர்க்கலாம். அடுத்து அவரை, புடலை போன்ற கொடிகளையும் வளர்க்கலாம். இந்த கொடி, அவரை, புடலை கொடியிலெல்லாம் என்னாகும்? அது வந்து கூடு கட்டி வாழும். நமது மண்ணுக்கேற்ற பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் வளர்க்கலாம். இப்போ தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தெளிப்பதை தவிர்க்கலாம். இது மாதிரி த தவிர்த்தால் என்னாகும் அப்படின்னாக்கா இந்த சிட்டுக்குருவி அழிகிறது, பறவைகள் அழிகிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைக்கலாம். பாரதியாரே என்ன சொல்லியிருக்காருன்னா காக்கை குருவிகள் எங்கள் சாதி அப்படின்னு பாடியிருக்கிறார். பாரதியார் வந்து பாடியிருக்கிறாரு. சமைப்பதற்காக தன் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசி என்ன பண்ணார் அப்படின்னா முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடன் போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தவர் யாருன்னா பாரதியார். மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்கிறார் பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி. இவ்வுண்மையை நாமும் உணர்ந்து இயற்கையை போற்றி பறவைகளை காப்போம். அடுத்து ஆர்டிக் ஆலா அப்படிங்கிற ஒரு பறவை இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னா உலகிலேயே ரொம்ப தூரம் நெடுந்தொலைவு பறந்து செல்லக்கூடியது. இது எவ்வளோ தூரம் பறந்து செல்ல முடியும் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செய்யும் இந்த பறவை இனம். இதுக்கு என்ன பேர் அப்படின்னா ஆர்டிக் ஆலா. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பறவை எது அப்படின்னா ஆர்டிக் ஆலா. எவ்வளவு தொலைவு வரை இது பயணம் செய்ய முடியும் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இதனால் என்ன செய்ய முடியும்? பயணம் செய்ய முடியும். சரி, இந்த பறவை பற்றிய படிப்புக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆர்னித்தாலஜி. பறவை பற்றிய படிப்பு என்ன? ஆர்னித்தாலஜி அப்படிம்போம். உலக சிட்டுக்குருவி நாள் எப்பொழுது அப்படின்னா மார்ச் இருபது.
இப்போ நாம் இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா சிட்டுக்குருவியோட வாழ்க்கை முறைகளையும் அது எதனால் அழிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பற்றி பார்த்தோம். நாம் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கணும்னா நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா நிறைய மரங்களை வீட்டுக்கு அருகில் வளர்க்கலாம். அடுத்து தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் என்ன செய்யலாம், செயற்கை உரங்களை விட்டுட்டு இயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்தலாம். பல வகையான ம கனிகளை தர்ற மரங்களை வீட்டுக்கு அருகில் நட்டு வச்சோம்னா என்ன செய்யும், அந்த பறவைகள் வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த மரங்களையே கூடு கட்டி வாழும். இதெல்லாம் செஞ்சால் நம்ம என்ன செய்யலாம், பறவை இனங்களை காக்கலாம். அடுத்து மதிப்பீடு பாருங்கள். தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தரையிறங்கும். அடுத்து வழித்தடம், வழி பிளஸ் தடம்ங்கிறது வழித்தடம். அடுத்து சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி. சிட்டுக்குருவி எங்கே வாழ முடியாதுன்னு சொன்னோம், துருவ பகுதியில் அதிகமாக அதால் வாழ முடியாது. அடுத்து நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்கள் இருக்குது, கவனி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எதுன்னு சொல்லியிருக்கேன், ஆர்டிகாலா. பறவைகள் வலசை போதலை பற்றிய படிப்பை நம்ம பற்றி பாடிய புலவர் யார் அப்படின்னா சத்தி முத்த புலவர். அடுத்து பறவைகள் இடம்பெயர்வதற்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வலசை போதல் என்கிறோம். இந்தியாவின் பறவை மனிதன் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. பறவை வலசை போக காரணங்கள் ஒன்று எதுனா இனப்பெருக்கம், உணவு, இதை சொல்லுவோம். இதில் ஏதாவது ஒன்று எழுதிக்கிங்க. அடுத்து சொற்றொடர் அமைத்து எழுதுகளை நீங்களாக எழுதிக்கணும். வெளிநாடு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். வெளிநாடு சென்று நம்ம என்ன செய்யலாம், அங்கு உள்ள பறவைகளை பற்றி அறிந்து வரலாம். வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. வாழ்நாள், வாழ்நாள் முழுவதும் நாம் தமிழை போற்றுவோம். செயற்கை செயற்கை உரங்களை தவிர்ப்போம். இது மாதிரி வாக்கியத்தில் அமைத்துக்க நீ ஓனாவும் எழுதிக்கலாம். பொருத்தமான சொல்லை தே கொண்டு நிரப்புக. மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். செயற்கை உல உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். தமிழகத்தில் வலசை போகும் பறவைகளின் வருகை மிகுந்துள்ளது. குருவி சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மாணவர்களே, இதில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்லாம் படிச்சுக்குங்க. பறவைகள் எதுக்காக இடம்பெயர்கின்றன? அடுத்து வலசையின் போது பறவையின் உடலில் என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்துங்க. என்னென்ன மாற்றங்கள்? சிறகு வளர்தல், இறகுகளின் நிறமாற்றம், ஒரு வகை பறவை மற்றொரு வகையாக மாறுதல், இதெல்லாம் என்னென்னா அந்த வலசை போகும்போது ஏற்படுற மாற்றங்கள். அடுத்து சிந்தனை வினா நீனா ஓனா எழுதணும். இந்த பறவை இனங்கள் அழியாமல் இருக்கிறதுக்கு உன்னால் நீ என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத சிந்தனை வினாவில் நீனா ஒரு அஞ்சு பாயிண்ட் நீனா ஓனா எழுதிங்க. மாணவர்களை, இது வரைக்கும் நடத்திய பாடத்தை ப கவனிங்க. கவனிச்சுட்டு நானாக கொஸ்டின் மாதிரியே நடத்தியிருக்கேன், நீ கொஸ்டின் மாதிரி நல்லா படிச்சுக்க. படிச்சுட்டு அன்னன்னைக்கு படி நடத்துகிற லெசனை படித்து எழுதிப்பார். இதில் ஏதாவது பாடத்தில் சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் விரிவானம் பார்ப்போம். அது வந்து கிழவனும் கடலும். நன்றி, வணக்கம்.